மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம தேவசேனா மேடத்துக்கு இப்படி ஒரு சோதனை வரணும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலிங்க. எப்படியாச்சும் விஜயை வந்துட்டு குற்றவாளி இல்லை நிரபராதி அப்படின்னு இந்த ஒரு இயரிங்கில் காப்பாற்றணும்னு நம்ம தேவசேனா மேடம் ரொம்பவே ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு இவங்களை வந்துட்டு எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணும், இவங்க வந்துட்டு ஒரு வகையில் வந்துட்டு நம்ம கிட்ட சிக்கனாவா கண்டிப்பாக கையும் களவுமா இவங்களை வந்துட்டு விஜயை காப்பாற்றவே முடியாத மாதிரி இவங்களை வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும்னு இந்த கதிரேசன் ரொம்பவே திமிரு பிடிச்ச மாதிரி வெறி கொண்டு தேடிட்டு இருக்காங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் திக்குவாங்களான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நம்ம தேவசேனா மேடத்தோட பேத்தி வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிற தருணத்தில் இந்த கதிரேசன் அவங்களுடைய ஆட்களை விட்டு கடத்திட்டாங்க. இந்த அமுதா பொண்ணை வந்துட்டு கடத்தன்னு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீ வந்துட்டு இந்த கேஸில் வாதாடினே நம்ம விஜய்க்கு எதிர்மாறா உன் பேத்தியை வந்துட்டு நான் கொன்னுடுவேன் அப்படின்னு இந்த அமுதாவை வந்துட்டு அப்படி மிரட்டிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தக்ஷ தேவசேனி மேடத்துக்கு வந்துட்டு இந்த ஒரு எவிடன்ஸை காமிக்கிறாங்க இந்த கதிரேசன். இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையோட இந்த கேஸில் வந்துட்டு நீ வாதாடக்கூடாது, அப்படி நீ மிஞ்சி வாதாடணும் அப்படின்னு நினச்சேவா உன்னை பேத்தியோட இந்த அமுதாவோட உயிரை வந்துட்டு நான் எடுத்துருவேன், எனக்கு வந்துட்டு உயிரை எடுக்கிறதால அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, எனக்கு தேவை வந்துட்டு இந்த விஜய் ஜெயிலுக்குள்ளே இருந்து சாகணும் அப்படின்னு அவ்வளோ ஆக்ரோஷமாக இந்த கதிரேசன் நம்ம மேடத்துக்கிட்ட மிரட்டுறாங்க. உண்மையிலே வந்துட்டு எதுக்கு தான் இப்படி ஒரு கேவலமான நிலைமையில இந்த கதிரேசன் எல்லாரையும் வந்துட்டு பகைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு வரப்போகிற ஏறுங்களா எல்லாருக்குமே தெரிஞ்சிருங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்களே அவங்க வந்துட்டு என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பதட்டம் இருக்குங்க. ஏன்னா இந்த தேவசேனா மேடத்துக்கு வந்துட்டு உண்மையிலே நம்ம விஜய் சாரை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு ஒரு பரிதாப நிலைமை இருக்குங்க. ஆனால் இந்த பார்த்தீங்களா, நான் மல்லி மூஞ்சிலையும் இந்த அன்னபூர்ணி மூஞ்சிலையும் எப்படி முழிய போகிறோம் அப்படின்னு ரொம்பவே கண்கலங்குற நிலைமையில வெளியே வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க, என் அமுதா வந்துட்டு இப்போ அவங்க கஸ்டடியில் இருக்காங்க, அவளை வந்துட்டு நான் எப்படியாச்சும் காப்பாற்றணும், வரங்கொண்டு வந்துட்டு இந்த அமுதா வந்துட்டு ஸ்கூலுக்கு பறந்து போனா அவளை வந்துட்டு இப்படி இந்த கதிரேசன் ரவுடியை வச்சு விட்டு கடத்திட்டான் அப்படின்னு அவ்வளோ உரிமையோடு வந்துட்டு இப்போ இந்த ஒரு நிலைமையை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மல்லி வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்ற உண்மை தெரியாமல் ரொம்பவே வந்துட்டு தத்தளிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இருந்த ஒரே வந்துட்டு கடைசி சான்ஸாக இருந்தது நம்ம தேவசேனா மேடம் தான். இவங்களை வச்சு எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம விஜயை காப்பாற்றிடலாம்.